அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வ பி சுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். அல்லாஹும்ம ர்ஸுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். மஅல் வுதுஇ வல் ஹுசூஇ ராஹத்தன் வ ரஹ்மத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அம்மா பஅத். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்சீல். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹ் மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி ஸமனன் கலீலா உலாயிக மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன் நார் வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா வலா யுஸக்கிஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அலா உக்பிருக்கும் பிராசில் அம்ர் வ அமூதிஹி வ திர்வத்தி சினாமி. ரஅசுல் அம்ரில் இஸ்லாம் வ அமூதுஹு ஸலாஹ் வ திர்வ சினாமிஹி அல் ஜிஹாத். அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழர் தோழிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹ் தன்னை கொண்டு தான் காயிமாக தாயிமாக அனைத்துலகையும் முழு நிலைகளிலே படைத்து எத்தகைய குறைபாடுமின்றி அவைகளை பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா அனைத்து புகழும் ஒருவனுக்கே.
நாம் ஏன் ஒருவன் ஒருவன் என்று அல்லாஹுவை மாத்திரம் நாம் குறிப்பிடுகின்றோம்? அல்லாஹ் அனைத்து மூலப்பொருளுக்கும் காயிம் தாயிமானவன். காயிம் பின் நஃப்ஸ், தன்னை கொண்டு தன்னுடைய அதிகாரங்களை பயன்படுத்தக்கூடியவன். அனைத்து மூலங்களுக்கும் அதிபதியாகியவன் அல்லாஹ். அல்லாஹ் அவனுடைய தன்மைகளில் யுஹி வயுமி, மௌத்தானவர்களை ஹயாத்தாக்குவான், ஹயாத்தானவர்களை மௌத்தாக்குவான். உயிரோடு உள்ள மனிதனை மரணிக்கச் செய்வான், மரணித்தவனை உயிர்ப்பிக்கச் செய்வான். கேள்வி கேட்பான். அவன் தனக்கென்று ஒரு தனி வழிமுறைகளை அல்லாஹ் தனதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதனால தான் நாம் அல்லாஹுவை அல்லாஹ்வாக சொல்கிறோம். அல்லாஹ்வுக்கு 100 பேர்களில் 99 பேர்களுக்கு அர்த்தம் உண்டு. ஆனால் அல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு அல்லாஹுவிற்கு அந்த வாசகத்திற்கு அர்த்தம் என்பதே இல்லை. அல்லாஹு அல்லாஹு தான். இந்த அல்லாஹுவில் உண்டான அலிஃபையும் கடைசியிலே உண்டான ஹேயையும் எடுத்துக்கொண்டால் ஆஹு, இறுதியானவன், ஹயாத்தானவன் என்பதை குறிக்கிறது. இறுதியிலே அவனும் ஹயாத்தானவனாகவும் அல்லாஹ் இருக்கான். அப்போ ஹயாத் என்றுதான் மருத்து வரணுமே. அல்லாஹ் அவனுடைய படைப்பினங்களுக்கு தான் மரணத்தை கொடுத்துருக்கான். தனக்குத்தான் காயிமும் பின்னஃப்ஸ் ஹாலிர் நாலிர் மழி என்ற ஒரு சிறப்பம்சத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். அப்போ நிறைய பேருடைய கேள்விகள் என்ன, ஏன் அல்லாஹ் ஒருத்தன் தான், பல பேராக இருக்கக்கூடாது என்றெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு நிறைஞ்சிருக்கு. அல்லாஹ் என்பவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்குத்தான் நமக்கு மூலக்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அவனுடைய தூதுவத்தை எல்லாம், அல்லாஹ் அனுப்பிய தூதுவத்தை எல்லாம் நம்புவது நபிமார்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வது அல்லாஹ். அல்லாஹ் ஈமானுடைய தரத்திலே 7 ஃபர்லுகள் நிர்பந்தத்தை வச்சிருக்கான்.
ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத். இது ஈமானுடைய ஃபர்ல். இன்றைக்கு அநேக இஸ்லாமியர்களுக்கு இது தெரியுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே அமைந்திருக்கின்றது. முதல்ல ஈமான் என்றால் என்ன என்றே முஸ்லிம்கள் கேட்கக்கூடிய ஒரு தொனி இன்னைக்கு இருக்கு. ஈமான் என்றால் பரிபூர்ணமாக நம்புவது. ஆமன்து பில்லா, அல்லாஹ் ஒருவன், வ மலாயிகத்திஹி அவனுடைய மலக்குகள் உண்டு, வ குத்துபிஹி அவனுடைய வேதங்கள், 4 பெரும் வேதம், தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன், 130 சூஃபுக்கள். இது அந்நில் நபிமார்களுக்கு வழங்கப்படுகின்ற ஹிக்மத், இல்ம லதுன்னி. இது இல்லாமல் ஹதீஸே குதிசி என்று அல்லாஹ் ரசூலிடத்தில் பேசக்கூடிய வாய்ப்புகள் சில விஷயங்கள், ஹதீஸே குதிசி அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம். அப்போ அல்லாஹ், மலக்கு, கிதாப், குர்ஆன், வேத கிரந்தங்கள். நான்காவதாக ஒரு ருசுலிஹி, ரசூல்மார்கள், நபிமார்கள், 1,00,000 சொச்ச நபிமார்கள், அதில் முர்சலீன்கள், இப்படியாக. பிறகு வல் கதிரி ஹைரிஹி, கலா கதிர், ஹைரு ஷர்ரு அல்லாட்ட இருக்கு. அப்போ ஹைரு அல்லாட்ட ஷர்ரு அல்லாட்ட இருக்கும்போது ஒரு மனுஷன் தீங்கு செய்தால் அல்லாவா செய்ய வைக்கிறான்? இல்லை. ஹைரு ஷர்ரு அல்லாட்ட இருக்கு. ஆனால் அதை மனிதர்களுக்கு கிரந்தங்களின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக, நபிமார்களின் வாயில் மூலமாக விளக்கி கொடுக்கப்பட்டது. இப்போ வட்டி வாங்குவது ஹராம், இரத்தம் சாப்பிடுவது ஹராம், செத்த இறைச்சிகள் சாப்பிடுவது ஹராம், ஹிஞ்சீர் சாப்பிடுவது ஹராம். ஹராம் டாக்க தடுக்கப்பட்டவை. முதல்ல விளங்கிக்கங்க, இது வியாபாரத்தில் போர்டில் போட்டு ரவுண்டு பண்ணக்கூடிய செயல் இல்லை. அப்படி போடுறதே முதல் தப்பு வியாபாரத்தில். ஒரு மனிதர்கள் தனக்குத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு தங்களுடைய கரங்களால் சம்பாதித்த பாவம் என்று சொல்கிறான்ல.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடல்லையும் திடல்லையும் பாவங்கள் மிளிருவதெல்லாம், பாவங்கள் நிறைவதெல்லாம் என்ன காரணம்? மிகப்பெரிய ஒரு குற்றம்ட்டான்லாம். மானிட சமூகத்தில் அனைத்து துறைகளிலேயுமே நியாயம், நீதி, உண்மை, நடைமுறை அல்லாஹு ரசூலுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். அப்போ ஹைர் இதுதான் அப்படின்னு விளக்கிட்டான். ஹைர் என்பது நலவு, ஷர் என்பது தீங்கு. இது ஹைரு ஷர்ரு. ஹைரை செஞ்சால் நலவு நன்மை உண்டு, ஷர்ரை செஞ்சால் தீமை உண்டு, பாவம் உண்டு. அப்போ விளக்கிட்டான். உனக்கு இஃப்தியார் கொடுத்துருக்கான். இந்த உலகம் என்பது இன்னும் ஒரு பேர் ஆலமே துனியா, ஆலமே இஃப்தியார். நன்மை தீமை. நன்மை வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள்ளலாம், இஸ்லாம் வலியுறுத்தது நன்மை பற்றி. தீமை என்றாலும் இஸ்லாம் வலியுறுத்தது தீமையை உற்றுண்டு. அப்போ ரெண்டையும் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் தான் செய்ய வைக்கிறான் என்பது இல்லை. எஃப் அலுல்லாஹு மா யஷா வ யஃப்அலுல்லாஹு மா யுரீத். குர்ஆனுடைய ஆயத்தை சிந்திக்கணும். இப்போ நிறையா பேர் உலக ரீதியான நிலைகளில் என்னத்தான் செஞ்சாலும் இந்த மண்ணுக்கு மேலே தான், மண்ணுக்கு கீழே ஒரு அரை இஞ்சி கூட எதுவும் இறங்காது. ஆனால் நன்மை பாவிக்கின்ற அல்லாஹ் காட்டி கொடுத்த ரசூல் வளமை வாழ வைத்து இப்படித்தான் என்று சொல்லி கொடுத்த அந்த சொல் பல்லாயிரம் கோடி மில்லியன் பூமிக்கடியிலே சென்றாலும் அது நம்மிடத்தில் ஊடுருவி வருகின்ற மகா பெரும் ஒளிமிக்க நன்மைகளாக நமக்கு மாறி பிரயோஜனத்தை தரும். அப்போ எதை வேண்டாலும் புல புலண்டு புலந்தாலும் மண்ணுக்கு மேல், மண்ணுக்கு கீழ் வருவது அல்லாஹ் ரசூல் நாடியது காண்பித்தது தான் நமக்கு கீழே வரும். அப்போ இன்றைக்கு உலகத்தில் நவீனமாக எல்லாத்தையும் நவீனமாக்குதல் என்ற அடிப்படையில் செஞ்சு கொண்டிருக்காங்க. எந்த நவீனமும் டிஜிட்டலும் நம்மளை வராது. இன்றைக்கி எப்படின்னு சொன்னால் திருடின்றான், திருடிக்கு 3D டிஜிட்டல்ன்றான். எதுவுமே நமக்கு பிரயோஜனம் தராது. எத்தனை புதுமைகள் மாறினாலும் என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. இது ஒன்று தான்.
அப்போ வல்கதிரி ஹைரிஹி என்பது மனிதன் நலவு செய்தால் அவனுக்கே, தீங்கு செய்தால் அவனுக்கே. அல்லாஹ் சொன்ன மாதிரி லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கசபத் ஐதின் நாஸ். கடல்லையும் திடல்லையும் மலையிலையும் மடுவிலையும் குழப்பங்கள் வருவதெல்லாம் மனிதர்கள் கரங்களால் சம்பாதித்து ஆலோசித்த அந்த பாவம் தான்றான்லாம். ஒரு மாற்றம் வருது கடலில், ஆண்டுக்கு பல முறை சில முறை. காற்று மண்டலத்தில் வருது, சூரிய மண்டலத்தில் வருது, சந்திர மண்டலத்தில் வருது. ஆக படைப்பீனங்களை கொண்டே படைப்பீனங்களுக்கு கெடுதி செய்யக்கூடிய நிலையை அல்லாஹ் வைக்கலை. ஆனால் அதில் சில கெடுதிகள் உண்டு, மனிதர்களாக அதை பெற்றுக்கொள்வது. ஒரு நஞ்சு இருக்குது, இதை சாப்பிடாதேன்னு அறிவாளிகள் சொல்கிறாங்க. ஒரு நலன் மிக்க பொருள் இருக்குது, சாப்பிடுன்றாங்க. இவன் திமிருனால நான் நஞ்சத்தான் சாப்பிடுவேன், நல்லது சாப்பிட மாட்டேன்டா, சீக்கிரம் மண்டையை போட்டு போக வேண்டியது தான். அப்போ அவனை தூக்க குறைஞ்சது ஒரு 4 ஆளாவது வேணும், 2 ஆள் நாளாக தூக்க முடியாது. 4 ஆளு கட்டலிலே நிரந்தர தூக்கம், 4 பேர் தூக்கையிலே கெணத்திடும் ஜடலம். அந்த காலத்தில் படிச்சிருக்காங்க அறிவார்ந்த விஷயங்கள் எல்லாம். மனிதன் மரணித்து விட்டால் அந்த 4 கால் கட்டில் செத்த நேரம் தூங்குறான். பிறகு கழுவி குளிப்பாட்டி கஃபனிட்டு அவனை திருப்பி 4 கால் கட்டல் சந்தாக்களை வச்சு தூக்கிட்டு போகும்போது நிரந்தரமான தூக்கம் கபரில் தூங்க போகிறான். அங்கே ஹைர் இருந்தால், நலவு இருந்தால் நல்லதாக அமையும். கனவும் நவமத்தில் அரூஸ் என்ற சுப செய்தி. இல்லையானால் இன்ன அதாபி லஷதீத், இன்ன பத்திச ரப்பிக்க லஷதீத், அங்கே அதுதான் நடக்கும். அப்போ ஹைரு ஷர்ரு அல்லாட்ட இருக்குது. ஆனால் அந்த ஹைரையும் ஷர்ரையும் அல்லாஹ் விலக்கி வச்ச பிறகு நீ ஷர்ரின் பக்கம் போயிட்டு அல்லாஹ் நாடு நான் சொன்ன பிஞ்சு போயிரும் படுவா. மூத்த சிலாக்கள் அப்படித்தான் சொல்லுவான். தன்வினை தன்னை சுடும்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அது தமிழ் அல்ல, அரபியின் மூலமாக உருவாக்கப்பட்டு தமிழாக்கம் செய்யப்பட்டவை.
ஆகையினால நம்முடைய பாஷை தாய் பாஷை தமிழ், அவ்வளோதான். உலகத்தில் பல்வேறான பாஷை, இது வேணும் அது வேணும் ஒரே பாஷைன்னு எந்த மடப்பயலும் கொண்டு வர முடியாது. கற்றுக்கலாம் பல பாஷை. இதை கற்கும்போது வேணான்றான், அது வேணான்றான், இது வேணான்றான். அப்புறம் அவன் பிள்ளைகளை போய் படிக்க வச்சுட்டு நம்மளை முட்டாளாக்கிடுறான். ஒரு நாள் ஹிந்தி கூடாதுன்றானுங்க. இப்போ பார்த்தா எவன் கூடாதுன்றானா அவன் குடும்பம் பூரா ஹிந்தி படிச்சிருக்கு. நம்ம கோழி முட்டையை அவிச்சு தின்னுட்டு உக்காந்துருக்கோம். கோழி முட்டை கூட இன்றைக்கி 6-7 ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்போ தரமிக்க கல்வியை கொடுங்க. போட்டி, பொறாமை, குழப்பம், ஜாதி, மத துவேஷம் எல்லாத்தையும் கலைஞ்சி எறிங்க. ஜாதி இரண்டொழிய வேறில்லை, ஒன்று ஆண் மற்றொன்று பெண். இதை மட்டும் வைங்க நிறத்தில். அவன் கீழே பிறந்தாலும் மேலே பிறந்தாலும் மச்சிலே பிறந்தாலும் பிளைனிலே பிறந்தாலும் வானமண்டலத்திலே அவன் பிறந்தாலும் வானமண்டலத்தில் பிறக்க முடியாது. இவன் வேண்டா உயரமாக போகலாம், வானத்துக்கிட்ட போய் புகமண்டலத்தில் நாங்கள் புள்ள வைத்தோம்னு சொல்லலாம். கர்ப்பிணிகள் காசு இருக்கவங்க பறந்துக்கிட்டு திமிரில் போகிறது. அப்போ அந்த மாதிரியான காலகட்டங்கள் வந்தாலும் கூட அவர்களுக்கு என்ன நிலையோ அதுதான். மண்ணில் எவன் பிறக்கிறானோ, மண்ணுக்கு கீழே எவன் பிறக்கிறானோ அதே தான் புகமண்டலத்தில் பிறந்தானோ. வானமண்டலம் எவனும் போக முடியாது. அப்போ இன்றைக்கி சில பேரெல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கான், அது நமக்கு தேவையில்லை, அது விரிவாக்கங்கள். அப்போது இந்த உலக ரீதியில் எல்லாமே எல்லா துறையும் இன்னைக்கு பொருளாதாரம் இருக்கக்கூடிய வசதி உள்ளவர்களுக்கு கார்பட்டர்கள்ன்றான். கார்பட்டர்களை உருவாக்குனது யார்? நல்லா சிந்திக்கணும். இப்போ ஒரு வசதி உள்ளவன் போய் ஒரு விவசாயிட்ட ஒரு விலை நிர்ணயிச்சிட்டான், ஒரு மூட்டை 90 ரூபாண்டு அறிவிச்சிருவான். வர்றவன் பூரா 90க்கு தான் கேட்பான். ஏண்டா மண்ணுக்குள்ளே இருந்து வருது, கஷ்டப்பட்டு வர்றாங்க, 90 ரூபாண்டி நீ வந்து அப்போ 70 ரூபாய்க்கு வி. ஏண்டா அவன் உயிருக்கு விலை இல்லை, உயிர் கொடுத்து வேர்வை சிந்தி பசி பட்டினி கிடந்து 24 மணி நேரத்தில் உறக்கமில்லாமல் கிடைக்கும் நேரத்தில் கண்ணயர்ந்து பாதுகாத்தது தான் விவசாய பொருள்கள் எதுவானாலும். அப்போ தான் இங்கே 70க்கு வாங்கி 700க்கு விற்கக்கூடிய சூழ்நிலை. என்ன காரணம்? அததுக்குன்னு ஒரு பேர் வச்சிடறான். எல்லாம் எல்லாம் நலனும் பிரயோஜனமும் எல்லாத்தையும் கெடுதியும் வச்சிருக்கான்ல.
அப்போ அது அது எப்படி சீராக அமையுமோ, அமைய முடிக்குமோ, முடிய வைக்க முடியுமோ, அது மாதிரி நாம் இருந்தால் நியாயம், நீதி, உண்மை, அதில் அன்பு, அறம், சகோதரத்துவம் பிறக்கும். 1000 குபாடத்தை உள்ளே வச்சுக்கிட்டு நல்லிணக்கம்னு போடுவான். ஆனால் அதில் உட்காந்துருக்க ஒருத்தனுக்கு ஒருத்தனே நல்லிணக்கமாக இருக்க மாட்டான், ஒரே தட்டில் சோறு போட்டு திங்க மாட்டான். இதெல்லாம் பேச்சுக்கு வேண்டாம், நல்லா இருக்கலாம். 100 பெஞ்சு கிடக்குன்னா 100 பெஞ்சில் 100 குண்டி உட்காந்துருக்கும். 100 1000 வேற்று கருத்துக்கு மேலே வச்சுக்கிட்டு தான் மத நல்லிணக்கம் மத நல்லிணக்கம்னு பேசுவான். ஆனால் எவன்கிட்டையும் நல்லும் கிடையாது, இணக்கமும் கிடையாது, நல்லியும் இல்லை. நல்லி இல்லாதவர்கள் மானிட சமூகத்தில் நாம் உணரணும். ஹைரு ஷர்ரு அல்லாட்ட இருக்குது. ஆனால் அந்த அல்லாஹ் விளக்கிட்டான் துனியாவில். நீ சர்ரை எடுத்துக்கிட்டு நசீபு அல்லாஹ் கொடுத்துட்டான் தலையெழுத்துன்னு சொல்ல முடியாது. நல்லதை எடுத்துக்கிட்டு அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னால் அதுவும் நீ சொல்ல முடியாது. கயிறு சர்ரு அவன்கிட்ட இருக்குன்றதை நம்ம ஈமான் கொண்டுட்டோம். எல்லாம் அவனை கொண்டு தான் நடக்குது. விளங்குதா? அவனை கொண்டு நடக்கும்போது எல்லாம் அல்லாஹுவின் நாட்டத்தை கொண்டு நடக்கும்போது அல்லாஹு தான் நமக்கு நடத்தி வைக்கின்றான். ஆனால் நல்லது நாடும்போது அல்லாஹ் மலக்குகளை விட்டு அவனுடைய நாட்டத்தில் நடத்துகிறான். தீயது நடக்கும்போது ஷைத்தானின் தீங்கில் இவனுடைய நஃப்ஸில் ஊடுருவி ஷைத்தானின் தூண்டுதலில் நடைபெறுகிறது. அதனால தான் எடுத்ததுமே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாயில் அல்ல, வாழ்க்கை முழுவதும் ஓதுங்க. ஓதுறது மாத்திரமல்ல, வாழ்க்கையே அந்த இரண்டாகத்தான் இருக்க வேண்டும். அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ்வுடைய கருணையும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்ன்றது ஷைத்தானுடைய அந்த எரிதலும் இருக்கு. இதை புரிந்து கொள்வதுதான் வல் ஹைரி வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. பிறகு மினல்லாஹி தஆலா வல் பாசி பாதல் மவுத், மரணத்திற்கு பிறகு ஒரு கேள்வி உண்டு. அப்போ ஒருத்தன் சொல்கிறான், நாமெல்லாம் செத்துட்டோம், கேள்வி கேட்கான்னு நமக்கு என்ன தெரியும் அப்படின்வான். எல்லாத்துலேயும் குதர்க்கவாதிகள் உண்டு. மூளை தலையில் உள்ளவனும் இருக்கான், மூளை குண்டியில் உள்ளவனும் இருக்கான். குண்டியில் உள்ளவன் தான் குருட்டுத்தனமான கேள்வி கேட்பான். காரணம் என்ன? அவனுக்கு இரண்டு தரமான கபோதித்தன்மை. ஒன்று அகம்பாவம், இரண்டாவது செல்வம். இந்த இரண்டின் காரணமாக மற்றவர்களை மட்டம் தட்டுவதுதான் வல்பாசி பாதல் மவுத். அதை அறிவதே இல்லை.
மரணத்திற்கு பிறகு எப்படா இவன் எந்திரிப்பான்னு கேட்குறான். எவன் மரணிக்க செஞ்சானோ அவன் ஹயாத்தாக்குவான். அல்லாவே ஒரு ஆயத்தை சொல்கிறான்ல, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், யுஹீல் அர்ல பஅத மௌத்திஹா. பூமி செத்து கிடந்துச்சு, அதை நான் ஹயாத்தாக்குனேன். எப்படி ஹயாத்தாக்குனேன் அடுத்த ஆயத்தில் சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலில் நாம் அல்லாஹ் யார், எப்பேற்பட்ட தன்மையுடையவன், நமது வாழ்வுகளை எப்படி பரிசுத்தப்படுத்த முடியும், நன்மை என்ன தீமை என்ன, இந்த இரண்டும் எப்படி எதை கொண்டு நடைபெறுகின்றது என்பதை விளங்குவதுதான் இஸ்லாத்தின் தன்மை. நம்மை அல்லாஹ் நல்லோர்கள் கூட்டத்தில் ஆக்கி வைக்க நாம் சீதேவிகளாக வாழ முயற்சிப்போமாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய குற்றங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை நீதி நேர்மையுடைய மக்களாக ஆக்கி வைப்பாயாக. ஹிதாயத்தில் நிரந்தரமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்களை நிலை வலுவாமல் எதிரிகளுக்கு மத்தியில் இஸ்லாத்தை மிக சிறந்தவர்களாக முஸ்லிமுடைய அசாக்கியர்கள் பட்டாளங்களை, முஸ்லிம்களுடைய வத்தன்களை, குறிப்பாக பலஸ்தீன், காசா, ரஃபா, ரமலா, அதை சுற்றி உள்ள யா அல்லாஹ் ஜோர்டான், இது போன்று உள்ள நாடுகள், லெபனான், எது எது முஸ்லீம் நாடுகள் ஐக்கியத்தோடு இருக்கின்றதோ அவைகளெல்லாம் ஒன்றுபடுத்து, சவுதி, குவைத் போன்ற குருட்டுத்தனமாக வாழுகின்ற கயவர்களின் அந்த சொகுசை பிடுங்கி யா அல்லாஹ் இஸ்லாமிய மக்களில் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நீ கொடுத்து அவர்களை அன்பு, அறம், ஒற்றுமையுடன் வாழச் செய்து முழு உலக முஸ்லிம்களும் எதிரிகளை ஓரம் கட்டி அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடு, இல்லையானால் அவர்களை ஓரம் கட்டி அவருடைய சக்திகளை பிடுங்கி விடுவாயாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன்.